முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு இன்றைய தினம் ஒரு மணி அளவில் வெளியேறியிருக்கிறார். அதே போல முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க ஆகியோரும் வெளியேறியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் சட்டமூலம் நிறைவேற்றப்படுகிறது, இன்று வெளியேற்றப்படுகிறார்கள். மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அம்பாந்தோட்டை நோக்கி பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதை காண்பதற்கு அரசியல் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள், வெளிநாட்டு தூதுவர்கள் என்று சொல்லி ஏராளமானோர் மஹிந்த ராஜபக்ச தங்கியிருந்த வீட்டிற்கு முன் குழுமி இருந்திருக்கிறார்கள். பல்வேறு சுகபோகங்கள், அவருடைய வீட்டு மாத வாடகை மட்டுமே நாற்பத்தி ஆறு லட்சம். அதைவிட அவருக்கு நூற்றி பதினோரு பணியாளர்கள் இருந்திருக்கிறார்கள். நாய் உட்பட பராமரிப்பதற்கு அங்கு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஏகப்பட்ட சுகபோகங்களை அனுபவித்து வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு தெரியும், ஒரு ஜனாதிபதிக்கான சிறப்புரிமைகள் எல்லாம் இப்படி இருக்குது, அது ரத்து செய்யப்பட்டால் தனக்கும் அது இல்லாமல் போகும் என்று தெரிந்தும் கூட அந்த உரிமைகளை எல்லாம் ரத்து செய்யறதுக்கான சட்டமூலத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார். இவற்றையெல்லாம் குறித்து இந்த காணொலியில உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் Thivaraka. சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலி பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்றைய தினம் கொழும்பு விஜயராம வீதியில் அமைந்திருக்கின்ற அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இன்று ஒரு மணி அளவில் சரியாக அவர் வெளியேறியிருக்கிறார். அவருடைய பொருட்களை ஏற்றிக் கொண்டு போவதற்கு வாகனங்கள் எல்லாம் அங்கு வந்து சென்றிருக்கிறது. அரசியல்வாதிகள், வெளிநாட்டு தூதுவர்கள், முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் அவருடைய வீட்டிற்கு அவரை காண்பதற்கு அங்கு வந்திருக்கிறார்களாம். பல்வேறு சுகபோகங்களை இவர் அனுபவித்து வந்திருக்கிறார். அவர் தங்கியிருந்த அந்த வீட்டு வாடகை மட்டுமே எவ்வளவு தெரியுமா? ஒரு மாதத்திற்கு நாற்பத்தி ஆறு லட்சத்திற்கு மேல் இருக்குதாம் அந்த வீட்டு வாடகை மட்டும். அது மட்டுமல்லாமல் அவருக்கென்று நூற்றி பதினோரு பணியாளர்கள் அங்கிருந்திருக்கிறார்கள். மருத்துவர், எழுதுவினைஞர்கள், பொறியியலாளர்கள், நாய் பராமரிப்பாளர், அவருடைய பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் என்று சொல்லி நூற்றி பதினோரு பேர் அவருக்கு பணி செய்யறதுக்கு அங்க இருந்திருக்கிறாங்களாம். இவர்களுக்கெல்லாம் சம்பளம் எங்கிருந்து செல்கிறது? பொதுமக்களுடைய வரி பணம். இப்படி பொதுமக்களுடைய வரி பணத்தில நல்ல சுகபோக வாழ்க்கையை அனுபவித்திருக்கிறார். அதை விட வெளிநாட்டு பயணங்கள், மருத்துவ செலவுகள், அந்த அவர் வீ அவர் தங்கியிருந்த வீட்டை புனரமைப்பதற்கான செலவுகள் என்று சொல்லி ஏராளமான செலவுகளை இந்த மக்களின் வரி பணத்தில ஜனாதிபதி பதவியில் இருந்த காலத்திலையும் தற்போதும் அவர் சொகுசாக அனுபவித்து வந்திருக்கிறார். இவற்றையெல்லாம் ஒரு ஜனாதிபதி பதவிக்கு வந்தால் அவருக்கு கிடைக்கும், அவர் அனுபவிக்க முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் கூட அந்த சட்டமூலத்தை நிறைவேற்றி இருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதால இனி ஜனாதிபதி தேர்தலில போட்டியிட்டு தான் ஒரு ஜனாதிபதியாக வர வேண்டும், இந்த சுகபோக வாழ்க்கையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி கனவு கண்டு கொண்டிருந்த பலருக்கு இது பெரும் ஒரு அதிர்ச்சியான விடயமாக இருக்கிறது. இலங்கை வரலாற்றில ஒரு புதிய திருப்பு முனை என்றே சொல்லலாம். இந்த சுகபோக உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டிருக்கின்றது. பெரும் ஒரு திருப்பு முனை. மக்களின் வரிப்பணம் மீண்டும் மக்களுக்கு செல்லுகின்ற ஒரு நிலை இங்கு ஏற்பட்டிருக்கின்றது. மக்கள் கஷ்டப்பட்டு ஏழ்மையில அவர்களுடைய சுகபோகங்களை எல்லாம் இழந்து வரிப்பணத்தை கட்டிக்கொண்டு சரியாக உணவில்லை, சரியான வீடில்லை என்று கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு வீட்டிற்கான மாத வாடகை நாற்பத்தி ஆறு லட்சத்திற்கு மேல் இருக்குது என்று சொன்னால் அது கேட்கின்ற சாதாரண ஒரு மக்களால தாங்கிக் கொள்ள முடியாத நிலை. என ஒரு ஆயிரம் ரூபாயோ ஒரு மூவாயிரம் ரூபாய் என்பதையோ ஒரு நாளைக்கு செலவழிக்கிறது என்பது சாதாரண ஒரு மக்களுக்கு பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையில நாற்பத்தி ஆறு லட்சத்தை ஒரு மாத வாடகையாக கொடுப்பது என்பது மக்களுக்கு மிகுந்த வேதனை அளிக்கும். இதையெல்லாம் கேட்கும் போதே மக்கள் மிகுந்த ஒரு வேதனை கொள்ளுகின்ற ஒரு கொதித்தெழுகின்ற நிலைதான் ஏற்படும். அதே போல முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க ஆகியோரும் அவர்களுடைய உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு இன்றைய தினம் வெளியேறி இருக்கிறார்கள். அதே போல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் உத்தியோகபூர்வ இல்லத்தை பெற்றுக் கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்படி பொதுமக்களின் வரி பணத்தில இவ்வளவு சொகுசு வாழ்க்கையை அனுபவித்து மக்களை கஷ்டத்தில தள்ளி பொருளாதார நெருக்கடியில சிக்கி மீள முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கின்ற நிலையிலையும் நீங்கள் பதவியை விட்டு விலகிய பிற்பாடும் அந்த பதவிக்காலத்தில் அனுபவித்த அத்தனை சொகுசு வாழ்க்கையையும் இப்போதும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போது அந்த சொகுசு வாழ்க்கைக்கு முற்றாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. இனி ஆட்சிக்கு வருபவர்களுக்கெல்லாம் இப்படியான ஒரு சொகுசு வாழ்க்கை கிடையாது. சாதாரணமாக ஒரு தனி மனிதனை போன்றுதான் அவர்களுக்கு அங்கு வாழ்க்கை அமைய போகுது. ஆனால் அவர்களுடைய பாதுகாப்பு விடயத்தில எந்த ஒரு அறிக்கையும் வெளியாகவில்லை. அவர்களுடைய பாதுகாப்பு வளமை போன்றுதான் இருக்க போகின்றது. அந்த பாதுகாப்பு குறைப்போ அல்லது பாதுகாப்புகள் சம்பந்தமாக எந்த ஒரு சட்டம் மூலமும் எந்த ஒரு அறிவிப்பும் இன்று வரை வெளியாகவில்லை. ஆகையால பாதுகாப்பு வளமை போன்று இருக்க போகின்றது. அவர்களுடைய சொகுசு உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு பின் வந்தவர்களும் அவர் அனுபவித்த சலுகைகளை அனுபவிக்க தவறவில்லை. கால ஓட்டத்தில அவர்களுமே இந்த சலுகைகளை எல்லாம் நன்றாக அனுபவித்திருக்கிறார்கள். கால ஓட்டத்தில நீர் அடித்துச் செல்லப்படுவது போல அவர்களும் அந்த நீரோட்டத்தில சேர்ந்துதான் நன்றாக பயணித்திருக்கிறார்கள். இனி இனி அந்த பயணங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு ஆட்சி நிலை மக்களுக்கு படிப்படியாக மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்தாலும் இன்னும் மக்கள் எதிர்பார்க்கின்ற சில விடயங்கள் மக்கள் மத்தியில கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்குது. தமிழர் தாயக பகுதிகளில இராணுவமயப்படுத்தப்பட்ட நிலங்கள் இன்றும் விடுவிக்கப்படாமல் இருக்குது. இவற்றையெல்லாம் எப்போது விடுவிப்பார்? முற்றுமுழுதாக இராணுவம் தமிழர் தாயகத்திலிருந்து எப்போது வெளியேறுவார்கள் என்றும் மக்கள் மத்தியில ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி சுகபோக உரிமைகள் பறிக்கப்பட்டாலும் மக்களுக்கு செய்ய வேண்டிய விடயங்கள் இன்னும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஒரு ஜனாதிபதியாக அவர் நாட்டில செய்ய வேண்டிய மாற்றங்கள் திருத்தங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அது கட்டாயம் செய்து ஆக வேண்டிய விடயம். அதற்காக பெரிய பாராட்டு பத்திரங்கள் எல்லாம் வழங்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த போதிலும் மக்களுக்கென்று செய்ய வேண்டி இருக்கின்ற சில முக்கியமான கடமைகளையும் அவர் செய்ய வேண்டும் என்று மக்கள் இன்று வரை எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.